ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்க அந்த சாவித்திரியும் தாமரையும் பிடிச்சி ஜெயில போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க பார்த்தா சாவித்திரி ஐயோ உண்மையெல்லாம் வெளி வந்துருச்சு, நீ என்ன பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கடந்து பதறி போய் கிடக்கு. மாதர் சங்கத்துல இருந்து வந்தவங்களாம் பார்த்தா சாவித்திரியை பிடிச்சி நல்லா வாங்கு வாங்கு நல்லா நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டுட்டு போயிடுறாங்க. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா சாவித்திரியை காரி துப்பாத குறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. பெத்த ஆத்தா எந்த ஊர்லயாவது இந்த ஒரு வேலையை பாப்பாளா? தான் பிள்ளைய இப்படி தான் அன்னை மகன் கெடுக்காம கெடுத்துட்டேன்னு சொல்லி இப்படி பொய் சொல்லுவாளா? இனிமேல் இந்த பிள்ளைய யாரு கட்டிக்கிருவா? இந்த உண்மை எல்லா ஊருக்கும் தெரிஞ்சு போயிரும். ஒருத்தர் காதுல இருந்து இன்னொரு காதுக்கு போய் இந்த பேச்சு வேற மாதிரியெல்லாம் போகும். இந்த பிள்ளைய பொண்ணு கேட்டு எவே வருவான், இந்த பிள்ளை காலம் முழுக்க இப்படியே இவ கூடயே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரவெல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பார்த்தா சாவித்திரி அவமானத்துல உக்கி போய் கிடக்கு. இதுக்கு மேல என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இனி நம்ம சித்தப்பா வீட்லயும் சேர்த்துக்கிருவாங்களா என்னன்னு தெரியல. சோத்துக்கு நடுத்தெருவுக்கு வந்துருவோம் போல. சோத்துக்கு விட்டா பிச்சை எடுக்கிற நிலைமை கூட ஆயிரும். இதை இப்படியே விட்டுறக்கூடாது சாவித்திரி, யோசி, ஏதாவது யோசி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி அதுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கு. இங்க தாமரை பார்த்தா காலெல்லாம் வெந்து போய் உட்காந்து கிடக்கு. இதுக்கு மேல என்ன பண்ண போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்தா அழுதுகிட்டு இருக்கு. அப்பத்தான் மோகனா எல்லாரும் பார்த்தா சாவித்திரியை திட்டி விட்டுட்டு எல்லாரும் கிளம்ப போறாங்க. அப்பதான் பார்த்தா வேகமா சாவித்திரி எந்திரிச்சு போய் ராஜாங்காலத்துல விழுந்து, அண்ணே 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 என்னை மன்னிச்சிருனே, நான் தப்பு பண்ணிட்டேன் தானே, என்னை மன்னிச்சிருனே, என்னை மன்னிச்சிருனே, எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுனே, ஆனா என்னை மறுபடியும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கனே, நான் ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணேன்? சின்ன பிள்ளையில இருந்து தாமரைய சேதுக்கு கட்டி வைக்கிறேன் கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லாரும் சொன்னதுனால அவ மனசுல சேதுவை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருந்தா. இன்ன வரைக்கும் கூட சேதுவை மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. அவளால சேதுவை மறக்கவும் முடியலனே, அதனாலதானே நான் இப்படி புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிருனே, இதுக்கு மேல நான் எதுவுமே பண்ண மாட்டேனே, நீ ஏன் தாமரைக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைனே, என்னை மன்னிச்சிருனே, எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ள மட்டும் என்னை சேர்த்துக்கனே, என் புருஷன் என்னையும் தாமரையும் விட்டுட்டு இங்கே ஓடி போனப்ப நீ தானே எங்களுக்கு எல்லாமே பண்ண, ஆனா இப்படி நான் பண்ணது தப்பு தானே, என்னை மன்னிச்சிருனே, அம்மா அம்மா எப்படியாவது அண்ணங்கிட்ட சொல்லுமா, அண்ணங்கிட்ட சொல்லி மறுபடியும் என்னையும் தாமரையும் இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிற சொல்லுமா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தாமா, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி அப்பத்தா காலையில விழுந்து கதறவும் அப்பத்தா பார்த்தா சாவித்திரி கணத்துல ஓங்கி ஒரு அற விடுறாங்க. நீ எல்லாம் என் வயித்துல தாண்டி பிறந்தியாடி, உன்னைய பெத்தே நினைச்சாலே இந்த பத்திக்கிட்டு எரியுது அப்படியே எனக்கு, ஏண்டி இப்படியெல்லாம் உனக்கு புத்தி போகுது? கெடுக்காமையே ஒரு பொண்ணை கெடுத்தேன்னு சொல்லி பெத்த ஆத்தாவா இருந்துகிட்டு எம்புட்டு பெரிய காரியத்தை பண்ணிருக்க, உனக்கு அசிங்கமா இல்ல தூ அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அப்பத்தா காரிக்கிட்டு துப்பவும் இங்க பார்த்தா சாவித்திரிக்கு அவமானத்துல தலை குனிஞ்சு போயிருது. இங்க ஈஸ்வரியெல்லாம் பாக்குது, ஈஸ்வரியெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு கிடக்கு.
இவளுக்கு முன்னாடி இப்படி சிரிக்கிற மாதிரி நிலைமை வந்துருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த தாமரை தான். இவளுக்கு எப்படியாவது சேதுவை கட்டி வைக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில அவ தலையிலேயே இப்படி மண்ணள்ளி போட்டுக்கிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி கதறி போய் கிடக்கு. அப்பதான் பார்த்தா அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட, ராஜாங்கம் நீ என்னையா முடிவெடுக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், இங்க பாரு ஆத்தா, இதுல நான் எந்த முடிவு எடுக்க வேண்டியதில்லை. இதுல பாதிக்கப்பட்டது சேதுவும் தமிழ்ச்செல்வியும் தான். தான் புருஷன் மேல இப்படி ஒரு பழிய போட்டதுமே எந்த பொண்ணா இருந்தாலும் கொஞ்ச நேரம் யோசிப்பா. ஆனா எப்படியாவது ஒரு விதத்துல அதை நம்பவும் செஞ்சிருப்பா. வீட்டுல இருக்கிற நம்ம எல்லாருமே நம்புற மாதிரி தானே அங்க இருந்த காட்சி இப்ப இருந்துச்சு. ஆனா தமிழ்ச்செல்வி நம்பல. அப்ப இதுல முடிவெடுக்க வேண்டியது தமிழ்ச்செல்வியும் சேதுந்தான் ஆத்தா. அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க பார்த்தா கிளம்பி போயிடுறாரு. இங்க பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் கோயில நின்னுகிட்டு இருக்காங்க. இங்க சேதுகிட்ட தமிழ்ச்செல்வி, பரவாயில்லங்க, என்ன தப்பு வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், அதான் இனிமேல் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல. தாமரைக்கு மாமாவே ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாரு, திரும்ப அவங்கள நம்ம வீட்டுக்குள்ளேயே சேர்த்துக்கிருவோங்க அப்படின்னு சொல்லி இங்க தமிழ் சொல்லவும் சேதுவும் பார்த்தா, வேணாம் தமிழ், இவங்களுக்கு எப்படியாவது ஒரு தண்டனை கிடைச்சே ஆகணும். சாப்பாட்டுக்கு நல்ல சாப்பாடு, போட்டுக்கு நல்ல துணிமணி, இருக்க இடம் எல்லாமே கொடுத்தது எங்க அப்பா. எங்க அப்பாவுக்கே இப்படி துரோகம் பண்ண நினைச்சிருக்காங்களே, இவங்களை எப்படி மறுபடி வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறது? நீ எப்படி தமிழ் செல்வி எல்லாத்தையும் இப்படி மறந்துட்டு ஈஸியா இவங்களை மறுபடி வீட்டுக்குள்ள சேர்த்துக்கலாம்னு சொல்ற? என்னால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு.